நாட்டுக்கு சேவை செய்ய நல்லதொரு தமிழ் கலை வில்லு பாட்டு.
நல்லதொரு தமிழ் கலை வில்லுப்பாட்டு.
பாரதியின் வில்லுப்பாட்டு வில்லுப்பாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை அவங்க அப்பா கொடுத்தார். அப்பாவின் வாரிசுகளாக இருப்பது ரொம்ப சிரமமான காரியம்.
I B C Bhakti விருதுகள். Title sponsor Deepajothi Panchadeepam Pooja oil. தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique queen of handlooms. Associate sponsor Yashko shirts, trousers, dhotis. Aachi badam drink, ethnic health care, natural fertility and general health. Giri trading agency, Giri the culture and tradition of Bharat. Supreme furniture, truly stylish. Supporting partner Namma Veedu Vasantha Bhavan since nineteen seventy four vegetarian family restaurant. Kolathur Ram catering. Punniyam foundation. Grooming partner Naturals, world's fastest growing salon chain.
I B C Bakthi விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்பாவின் எழுத்துக்களை எடுத்துக்கொண்டு நாவில் சரஸ்வதியை அமர்த்தி கொண்டு நல்லதொரு வில்லுப்பாட்டினை நாடெங்கும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய bharathi thirumagan அவர்களுடைய குழுமத்துக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க.
வில்லிசை கலைஞர் bharathi thirumagan.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே.
என் எஸ் கிருஷ்ணன், நாகேஷ் உள்ளிட்டோருக்கு நகைச்சுவை வசனம் எழுதிய நாடறிந்த கவிஞர். வில்லிசை கலைஞர் பத்மஸ்ரீ சுப்பு ஆறுமுகத்தின் மகள் bharathi thirumagan. இயல், இசை, நாடகம் என முத்தமிழ் கலையும் இணைந்திருக்கும் வில்லுப்பாட்டில் பாடி, பேசி, நடித்து கூட்டத்தை கட்டி போடும் வல்லமை படைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னை தொலைக்காட்சி நிலையம் துவங்கப்பட்டது. அதன் துவக்க நிகழ்ச்சியில் ஏழு வயது சிறுமியாக இருந்த bharathi thirumagan பங்கெடுத்து தனது அப்பா சுப்பு ஆறுமுகம் எழுதிய காஞ்சி காமாட்சி சரணமம்மா கற்பூர நாயகியே கண்பாரம்மா என்ற பாடலை பாடி கலைத்துறையில் அறிமுகமானார். காஞ்சி மகா பெரியவரை பற்றிய காலடி முதல் காஞ்சி வரை இசை பேருரை, தேவார திருமுறைகள், திருப்புகழ் பற்றிய ஆன்மீக சொற்பொழிவு, ராமகிருஷ்ணன், விவேகானந்தர், சாரதா தேவியார் போன்ற மகான்களின் வாழ்க்கை வரலாற்று சொற்பொழிவுகள் என பாரதி திருமகனின் இலக்கிய இசை பயணம் நீண்டு கொண்டே செல்கிறது. பன்முக திறமை கொண்ட bharathi thirumagan மக்கள் தொலைக்காட்சியில் நாளொரு நற்சிந்தனை என்ற தலைப்பில் வள்ளலார் பற்றிய இசை சொற்பொழிவை கடந்த ஐந்து வருடங்களாக தொடர்ந்து வழங்கி வருகிறார். அயல் நாடுகளிலும் இந்தியாவின் பல மாநிலங்களிலும் எண்ணற்ற நிகழ்ச்சிகளை நடத்தியிருந்தாலும் பாரதியார் பிறந்த எட்டயபுரத்தில் சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதரின் சமாதியில் முத்துசாமி தீட்சிதரின் கீர்த்தனைகளை அப்பா சுப்பு ஆறுமுகம் தமிழ்படுத்த, bharathi thirumagan எடுத்துரைக்க, மகன் கலைமகன் பாடிய நிகழ்ச்சி பலராலும் பாராட்டு பெற்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துபாய் இந்திய தூதரகத்தில் ஆமாம் போடலாம் வாங்க என்ற புதுமையான இசை நிகழ்ச்சியில் வாரியாருக்கும் காஞ்சி மகா பெரியவருக்கும் சுப்பு ஆறுமுகம் எழுதிய பாடலை bharathi thirumagan பாடியது மிகுந்த வரவேற்பை பெற்றது. வில்லிசை கலையில் மரபுகளுக்கு உட்பட்டு புதுமைகளை செய்து வரும் bharathi thirumagan ஆஸ்திரேலிய நாட்டு திருவிழா ஒன்றில் ஆங்கிலத்தில் இருபது நிமிடங்கள் வில்லுப்பாட்டு வழங்கியிருக்கிறார். டெல்லி தமிழ் சங்கம், இந்திரா காந்தி தேசிய கலை மையம், கொல்கத்தா தமிழ் சங்கம் போன்ற தமிழ் சார்ந்து இயங்கும் பண்பாட்டு மையங்களில் பல வில்லிசை கச்சேரிகளை வழங்கியுள்ளார். கலை, கலாச்சாரம், இலக்கியம், பக்தி, சமுதாயம், சமயம், தனிமனித ஒழுக்கம், பண்பாடு, இசை இப்படி எந்த தலைப்பிலும் இசை பேருரை நிகழ்த்தக்கூடிய kalaimamani bharathi thirumagan கடந்த ஐம்பது ஆண்டுகளாக வில்லிசையில் மக்களுக்கான மொழியில் உற்சாகத்துடன் இயங்கி வருகிறார். தமிழில் எம்ஃபில் பட்டம் பெற்று வில்லிசை பாடுபொருள்கள் என்ற தலைப்பில் முனைவர் பட்டத்துக்கான ஆராய்ச்சியிலும் ஈடுபட்டுள்ளார். கணவர் திருமகன், மகன் கலைமகனுடன் இணைந்து வில்லிசை கச்சேரிகள் செய்து வரும் kalaimamani bharathi thirumagan தனது இல்லத்தில் Subbu Arumugam fine art centre என்ற கலைக்கூடம் அமைத்து வில்லுப்பாட்டையும் கர்நாடக இசையையும் கற்பித்து வருகிறார். தந்தையின் மரபு வழியில் வில்லிசையில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துள்ள kalaimamani bharathi thirumagan அவர்களுக்கு வில்லிசை கலையரசி என்ற பட்டம் வழங்கி கௌரவிக்கிறது I B C Tamil குழுமம்.
தந்தானே தானே தானே தந்தானே தானே தந்தானே தானே தானே தந்தா. அம்மா நாட்டுக்கு சேவை செய்ய நல்லதொரு தமிழ் கலை வில்லு பாட்டு.
நல்லதொரு தமிழ் கலை வில்லுப்பாட்டு.
முத்தமிழ் கலைகளிலே மூத்த கலை சத்தியமா நன்மை தரும் பக்தி கலை.
சத்தியமா நன்மை தரும் பக்தி கலை.
I B C நம்ம I B C நம்ம I B C மூன்றெழுத்து வெற்றியதே, பக்தி மூன்றெழுத்து மந்திரம் அதே.
பக்தி மூன்றெழுத்து மந்திரமதே.
பிரம்மாண்ட பக்தி திருவிழாவில் தமிழாளும் வாழ்த்துக்களை வில்லிசைவோமே.
தமிழாளும் வாழ்த்துக்களை வில்லிசைவோமே.
பக்தி மார்க்க கலைஞருக்கு பரிசளித்து பாசத்தோடு கௌரவிக்கும் I B C வாழ்க.
பாசத்தோடு கௌரவிக்கும் I B C வாழ்க.
பால சுரேஷ் வாழ்க. ஊடக வரலாற்றில் முதல் முறையாக ஊக்கம் தந்து விருதளிக்கும் வெற்றி விழா.
ஊக்கம் தந்து விருதளிக்கும் வெற்றி விழா.
தந்தனத்தோம் நாதமே தந்தனத்தோம் நாதமே தமிழ் இசை வேதமே பக்தி ஸ்ருதி கூட்டும் பரமாச்சாரியாலயம் IBC பக்தி மங்கை
வில்லு பாட்டு, வில்லு பாட்டு, வில்லு பாட்டு. வில்லு பாட்டு வில்லு பாட்டு வில்லு பாட்டு
IBC தமிழ் சினி உலகம் வந்தார் தந்தார் பக்தி விருது IBC தருகின்றார்.
வில்லு பாட்டு. ஆமா.
வாங்க வாங்க எல்லாருக்கும் வணக்கம் ஐயா. பலே பலே, பக்திக்கு ஒரு விழா. சபாஷ். ஆமா பலே ஆமா. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே.
ஆமா. ஓஹோ, தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
நெஞ்சமும் நினைவுமாக நிரந்தரமானவராம்,
நிரந்தரமானவராம்.
கொஞ்சமும் அவரை மறவோம் பரமாச்சாரியா பரமாச்சாரியா குருவெனவே வணங்குகின்றோ.
ஆமா, குருவெனவே வணங்குகின்றோம்.
தமிழுக்கு தன்னை தந்தார், இசைக்கும் தன்னையே தந்தார்.
இசைக்கும் தன்னையே தந்தார்.
யாருங்க யாருங்க?
யாரு யாரு?
தமிழுக்கு தன்னை தந்தார், இசைக்கும் தன்னையே தந்தார்.
இசைக்கும் தன்னையே தந்தார்.
கவிஞர் சுப்பு ஆறுமுகம் தலைமுறையே தலைமுறையே தந்தனத்தோ ஆமா தந்தனத்தோ ஆமா தந்தனத்தோ பாட வந்தோ.
ஆமா ஆமா. ஓஹோ, ஆமா. தந்தனத்தும் பாட வந்தோம்.
பக்தி தரும் சக்தி தரும் புத்தி தரும் வித்தை தரும் வித்தை கற்கு விருதருதும் IBC பக்தி IBC பக்தி வெற்றி தரும் வில்லிசை வாழ்த்தும்.
புத்தி தரும் வித்தை தரும். ஆமா ஆமா, வெற்றி தரும் வில்லிசை பாட்டும்.
IBC நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
சிஇஓ பால சுரேஷ் வாழியவே வாழியவே பாசத்தோடு வாழ்த்துகின்றேன்.
ஆமா ஆமா, பாசத்தோடு வாழ்த்துகின்றோம்.
விருதாளர் அனைவருக்கும் விருது தருபவர்க்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் வந்தோருக்கும் வந்தோருக்கும் நிரந்தரமாய் வாழ்த்து சொல்வேன்.
விருது தருபவர்க்கும். ஆமா ஆமா ஆமா, நிரந்தரமாய் வாழ்த்து சொல்வோம். ஆ ஆ
இன்னைக்கு ஒரு அழகான விஷயங்க. IBC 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 நானும் இலங்கைக்கு நுவரேலியா வரைக்கும் போய் வில்லுப்பாட்டை பண்ணிட்டு வந்திருக்கோம். இதுல அழகு என்னன்னா, ஐபிசின்னு சொல்றாங்களே, இதனுடைய உள்ளுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா பிரமாதமா சொல்ல போற நீங்க எல்லாரும் கலைஞர்கள்.
ஆமா. ஆ யோசிச்சு பார்த்தா
இது ஒரு இமயம், இது ஒரு இமயம், எத்தனை இமைகள், எல்லார் பேரையும் என்னால சொல்ல முடியாது.
ஆஹா, ஆமா, வேணும்.
அதற்குரிய தகுதி எனக்கு இன்னும் வேணும். அதனால எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொண்டு ஒரு வார்த்தை சொல்கிறேன்.
ஆமா. ஓஹோ, என்ன?
ஐபிசிங்கிறது என்ன தெரியுமா?
இது வரைக்கும் கொடுத்த விருதுகள் எல்லாம், தனிப்பட்ட நிலையங்கள் கொடுத்த விருதுகள் எல்லாம் வாங்கி இருக்கிறோம் நம்ம.
எல்லாம் ஆமா.
ஆனா இவங்க தாங்க கொடுக்குறாங்க.
பலே.
கொடுப்பது என்பது ஒரு அற்புதமான விஷயம்.
ஆஹா.
பெறுகிறோம். எத்தனை விருது வாங்கியிருக்கீங்கன்னு கேட்கறத விட எத்தனை விருது கொடுத்திருக்காங்கன்னு கேட்காங்கன்னா அதுதான் அழகுங்க.
கேட்கறத விட ஆமா.
IBC Tamil, IBC Bhakti, I B C Mangai, cine உலகம்.
Tamil, Bhakti, பலே.
நல்லா நினைச்சு பாருங்க. இந்த ஐபிசின்ற வார்த்தைக்குள்ள மூணு எழுத்தை நான் கண்டுபிடிச்சேன்.
ஆஹா. ஆ, மூன்று எழுத்து.
எங்க வில்லுப்பாட்டு எப்பவுமே இருக்கிறத சொல்லிட்டு புராணத்துல படிச்சதை சொல்லுவோம், மேல கொண்டு ஏதாவது ஒண்ணு சிந்திப்போம்.
ஆமா. சிந்திப்போம்.
ஆண்டாளுக்கு கொண்ட இருக்கிற மாதிரி அழகான கொண்டை அல்லவா?
ஆஹா.
அப்படி சிந்திக்கும் போது என்ன தெரிஞ்சதுன்னா, ஐன்றது ஒரு இன்ஸ்பிரேஷனோட இந்த விழா நடத்துறாங்க.
ஆமா. என்ன தெரிந்தது? ஆ, ஆஹா.
ஒரு கலகலப்பான ஒரு கரகோஷம் அதற்கு கொடுப்போமா?
பலே.
பக்தியாளர்களுக்கு, பக்தி கலைஞர்களுக்கு பக்தி தானே பிஃபோர் கமர்ஷியல் டைம்னு சொல்லாம ஒரு பிரம்மாண்ட விழா நடத்தி ஊடக வரலாற்றிலே முதல் முறையாக IBC பக்தி இந்த விழா விருதுகளை கொடுக்கிறது என்றால் அதுக்கு நாங்க பெருமைப்படுறோம், நீங்க பெருமைப்படுறீங்க.
இன்ஸ்பிரேஷன். ஆஹா. சொல்லாம ஆஹா. என்றால் ஆஹா. ம்,
எல்லாரும் இந்த நிர்வாகத்துக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும்.
ஆமாங்க.
I for inspiration, B for blessings, C for creativity.
Inspiration, Blessings, Creativity.
ஆக இந்த மூன்றும் இணைந்துதான் IBC பக்தி நம்மளுக்கு ரொம்ப அழகான விஷயம் கொடுக்குதுங்க.
ஆஹா. ஆஹா. ஆ,
இந்த பக்திக்கு நான் கொடுக்கும் விளக்கம் என்னன்னா, செய்யும் தொழிலே தெய்வம்.
என்ன? தெய்வம்.
சில பேருக்கு கும்பிடுறதே தொழிலா இருக்கும்.
ஆமா.
ஆனா தொழில் செய்து அந்த தொழிலை கும்பிடுவதே பக்தி என்று அடியேன் பட்டுக்கோட்டை சொன்ன பாடலை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்களே.
ஆஹா. ஆமா.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுங்களா?
என்ன?
பெரிய கிளாஸ் கொடுக்க போறீங்க.
ஆஹா.
நான் பக்தியோட கும்பிட்டேன், அதனால தான் பெருமான் எனக்கு என்ன தெரியுமா செஞ்சாருங்க?
ஆ, என்ன செய்தார்?
நான் என்ன பாடினாலும் என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு சொல்ற வீட்டுக்காரரை கொடுத்தாரு.
ஆ, சொன்னாலும்
இதை விட பக்திக்கு என்னங்க சாட்சி வேணும்? இதை விட சாட்சி வேணுங்களா?
இந்த இப்படி ஒரு அறிமுகம் வில்லுப்பாட்டில் தான் கிடைக்கும். ஆஹா.
கடவுளே தொழில் செய்கிறாருங்க.
ஆஹா.
படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் செய்கிறாரு.
படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல்.
பக்திக்கு விளக்கம் என்னன்னா, கடவுள் இருக்கார்னு நம்பிடுங்கன்னு சொல்றதாங்க நம்ம IBC பக்தி.
ஆஹா. பலே.
நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு, அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்று பாரதி சொன்னார்.
கெடுவதில்லை. ஆ, புகுந்தால் ஆஹா.
உங்களுடைய ஆசீர்வாதத்துடன் அடியேன் ஒரு வார்த்தை அதில் சேர்த்து அதிக வரம் பெறலாம், IBC பக்தி விருதும் பெறலாம் என்று பக்தியோடு இருந்தால் நிச்சயமாக நமக்கு வாழ்த்து கிடைக்கும் என்று சொல்லி அவர்களுக்கு வாழ்த்து பாடுகின்றேன்.
சேர்த்து பெறலாம், பக்தி விருதும் பெறலாம். ஆஹா. சொல்லி ஆஹா.
IBC பக்தி திருவிழா ஊடக புதுமை வாழ்க, அருள் பெறும் கலைஞர்கள் விருது ஆன்மீகம் வாழ்க.
ஆமா. அருள் பெறும் கலைஞர்கள் விருது ஆன்மீகம் வாழ்க.
IBC பக்தி என்னையா செய்து?
என்ன செய்து?
நம்பிக்கை விதையை நேயர்கள் மனதில் நல்ல கலைகள் மூலம் வளர்த்திடும் பக்தி.
ஓஹோ. ஆமா.
யாமிருக்க பயமேன் ஊக்கம் தரும் கடவுளாய் உலக தமிழர்களின் உள்ளத்தில் பக்தி.
ஓஹோ. IBC பக்தி திருவிழா ஊடக புதுமை வாழ்க.
பெரும் கலைஞர்கள் விருது ஆன்மீகம் வாழ்க.
ibc தமிழில் உள்ளூர் அரசியல் முதல் உலக அரசியல் செய்திகள் காட்சி, உண்மை நேர்மை நடுநிலையோடு உடனுக்குடன் தரும் ஊடகமாட்சி.
ஓஹோ. ஆமா. ஆமா. ibc பக்தி திருவிழா ஊடக புதுமை வாழ்க. அருள் பெரும் கலைஞர்கள் விருது ஆன்மீகம் வாழ்க.
சாதனை பெண்களை காட்சி உருவாக்கி சாதாரண சரித்திரமும் சரித்திரமாகும்.
ஆஹா. ஆமா.
பெண்களுக்கு நடக்கும் பிரச்சனைகளுக்கு இந்த ibc மங்கை உரிமை குரலே.
ஓஹோ. ibc பக்தி திருவிழா ஊடக புதுமை வாழ்க.
பலே சபாஷ்.
ஆமா. அருள் பெரும் கலைஞர்கள் விருது ஆன்மீகம் வாழ்க.
சினி உலகம்னு ஒண்ணு இருக்கு ஐபிசியில.
ஆஹா. ஆ.
அது என்ன தெரியுமா?
என்னது?
தனி உலகையா.
ஓ.
சினி உலகம் ibc வழங்கிடும் நிகழ்வுகள், தனி உலகம் பிரபலங்கள் இணைப்பு திலகம், பிரபலங்களை பற்றிய சம்பவங்களையே காட்சியாக்கி சினி உலகம்.
ஓஹோ. ஆமா. ஓஹோ. ibc பக்தி திருவிழா ஊடக புதுமை வாழ்க. அருள் பெரும் கலைஞர்கள் விருது ஆன்மீகம் வாழ்க.
ஓஹோ.
ibc பக்தி அதுக்கொரு சக்தி.
ஓஹோ.
நவராத்திரி சிவராத்திரி பல பல நிகழ்ச்சி, கோவில் விழாக்கள் நேரடி ஒளிபரப்பு, ஐயா செல்ல முடியாதோர்க்கு தரும் காட்சி சிறப்பு.
ஆமா. ஓஹோ. ibc பக்தி திருவிழா ஊடக புதுமை வாழ்க. அருள் பெரும் கலைஞர்கள் விருது ஆன்மீகம் வாழ்க.
ஓஹோ.
முருக பக்தர்களின் ஆன்மீக தேடலுக்கு விடை தரும் ஊடகம் ibc பக்தி.
ஆஹா. ஆமா.
வேல்மாறலுக்கு இசையமைத்த பக்தி.
ஓஹோ.
இதெல்லாம் நீங்க கொடுத்த குரூப்பு.
ஆமா.
வில்லிசை ஐபிசியை வாழ்த்திடும் பக்தி.
ibc பக்தி திருவிழா ஊடக புதுமை வாழ்க. ஆமா. அருள் பெரும் கலைஞர்கள் விருது ஆன்மீகம் வாழ்க.
ஓஹோ.
எது பக்தின்ற வார்த்தைக்கு வள்ளுவர் அழகா ஒரு விளக்கம் சொன்னார்.
எது பக்தி?
பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றை பற்றுக பற்று விடற்குன்னு சொன்ன உடனே டூ கே சைல்டு கேட்பான், என்ன ஆண்டி சொன்னீங்கன்னுவான்.
ஆ.
அதை விளக்கணும் இல்லையா?
அதானே. ஆமா.
உலகத்திலே எந்த பற்றும் இல்லாதவர் யாரு? கடவுள்.
யார்?
அவரை பற்றிக்கோ, அந்த பற்று மட்டும்தான் நான் அலோவ் பண்ணுவேன்.
ஆ. வைக்க வேண்டும்.
எதை விட வேண்டும் என்று தெரிவது பக்தி.
எதை விட வேண்டும்? ஆஹா.
இன்னொன்னு இருக்கு, எதை விடாம இருக்கணும்னு தெரியுது பாத்தீங்களா?
ஆ. ஆமா.
அதுவும் பக்தி.
பக்தி.
சிம்பிளா சொல்றேன், ஆசையை விடுங்கள், அன்பை விடாதீர்கள்.
ஆ. விடுங்கள், ஆஹா.
ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தையை நீங்க கோரஸா பாடுங்க, நானும் பாடுறேன்.
என்னது? ஆஹா.
ஏதோ ஒரு சக்தி இருக்கு தெரிஞ்சுக்கோ.
ஓஹோ.
சிம்பிளா புரியுதான் பாருங்க.
ஆமா.
பக்தி என்றால் அப்படின்னு ஆரம்பிக்கிறதை விட ஏதோ ஒரு சக்தி இருக்கு தெரிஞ்சுக்கோ, அது இறைவன் என்று புரிஞ்சு பக்தி வச்சுக்கோ.
என்றால் ஆ. ஓஹோ.
ஆஹா,
ஆமா, ஏதோ ஒரு பக்தி இருக்கு தெரிஞ்சுக்கோ, அது இறைவன் என்று புரிஞ்சு பக்தி
படகோட்டி குகன் கூட, ஆஹா படகோட்டி பரந்தாமன் ராமனுக்கு மீனும் தேனும் இறைச்சியுமே தந்தாராம்.
ஓஹோ, ஆ ஆ
அவர் சாப்பிட்டாரா சாப்பிடலையா அந்த கேள்வி எனக்கு தேவையில்லை.
ஆமா. ஆமா.
ராமன் குகனின் பக்தி ஏற்றுக்கொண்டு வந்தாராம். பக்தி அதான் விஷயம்.
ஆமா. ஆஹா.
ஆண்டாள் தன் கழுத்தினிலே சூடி தந்த மாலைகளை அரங்கன் சூட கனவில் வந்து சொன்னாராம்.
ஓஹோ. ஆமா. ஆமா.
பெரியாழ்வார் அப்படியே அசந்து போய் நின்னாராம்.
ஆ ஆமா.
ஆமா,
ஓஹோ. தெரிஞ்சுக்கோ,
இறைவன் என்று புரிஞ்சு பக்தி
புரிஞ்சுக்கோ.
அதிபத்த நாயனாரு, அதிபத்த நாயனாரு அதிக பக்தி அடையாளம்.
ஓஹோ. ஆமா.
முதல் மீன இறைவனுக்கே நைவேத்தியம்.
ஆமா.
அது கதையுமாகி நாயனாரு சரித்திரம்.
ஆமா.
கஷ்டம் வந்த போதும் அவர் கடவுளுக்கே முதல் மீனு காட்சி தந்தார் சிவபெருமான் முக்தியே.
ஓஹோ. ஆமா. ஆமா.
அத்தனையும் அதிபத்த நாயனாரின் பக்தியே.
ஓஹோ.
ஆமா,
ஏதோ ஒரு சக்தி இருக்கு தெரிஞ்சுக்கோ, அதுக்கு பேரு இறைவன் என்று புரிஞ்சு பக்தி வச்சுக்கோ.
ஆமா. ஓஹோ. புரிஞ்சுக்கோ.
கண்ணன் மீது கொண்ட பக்தி விதுரர் வீடு விருந்து வந்த காட்சிக்குள்ளே அப்படியே ஒரு கேமரா வைங்க.
ஆஹா. ஆமா. ஆ ஆஹா.
கண்ணன் மீது கொண்ட பக்தி விதுரர் வீடு விருந்து வந்த காட்சிக்குள்ளே அன்பு இருக்கு சொல்லவா, பக்தி ஆட்சி செய்த பாக்கியமே அல்லவா.
ஆ ஆமா. ஆமா. ஓஹோ.
சூப்பர் சீன்க அது, கலக்கல் சீன்க அப்படின்னு இந்த காலத்து வார்த்தைகளை நீங்க போட்டுக்கோங்க, நாங்க போட்டுக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்பதான் குழந்தைகளுக்கு புரியும். அவசரத்தில் வாழைப்பழம் உரித்த விதுரர் படபடத்து தோலை தந்து பழத்தை தூக்கி போட்டாரா.
ஆஹா. ஆ ஆமா.
கண்ணன் பாசத்தில் தோலையுமே உண்டாரா.
ஆ ஓஹோ.
ஆமா,
ஏதோ ஒரு சக்தி இருக்கு தெரிஞ்சுக்கோ, அதுக்கு பேரு இறைவன் என்று புரிஞ்சு பக்தி வச்சுக்கோ.
ஆமா. தெரிஞ்சுக்கோ. ஆமா.
ஃபைனலா நம்மள மாதிரி ஒரு ஆளு யார் தெரியுமா?
ஆஹா. யாரு?
யாரும் கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க.
யாரு?
குசேலர் என்னும் ஏழை உள்ளம் கோடீஸ்வரரானது எப்படி?
ஓ. ஆ
கொள்ளை பக்தி கண்ணன் மீது கொண்டாராம்.
ஆமா.
ஏழை அவரை நாடி உதவி கேட்க சென்றாராம்.
ஓஹோ.
அப்பதான் ஒரு நல்ல சீன்.
என்ன?
அவளை சாப்பிட்டோடனே குசேலர் கோடீஸ்வரர் ஆயிட்டார்.
ஆஹா.
உடனே ருக்மணி கண்ணன் கையை பிடிச்சிட்டார்.
ஆமா.
ஏன் தெரியுமா பிடிச்ச?
ஏன்?
ஒரு பிடி அவளுக்கே குசேலன் கோடீஸ்வரன் ஆயிட்டானே, ரெண்டு மூணு பிடியே கொடுத்தா அப்படியே கண்ணன் ஏழையாகி அவர் கோடீஸ்வரர் ஆயிடுவாரா என்ற எண்ணம்.
ஆயிட்டானே. ஆ ஆஹா. எண்ணம்.
அதனால அவளை தர மனைவியவள் அன்பு சுசீலை காத்திருக்க கவலை தீர அவளை கண்ணன் உண்டாராம்.
அதனாலே ஆஹா. ஓஹோ. ஆமா.
குசேல பக்தி குடிசை கோபுரம் ஆனதையே கண்டாராம்.
ஆ ஓஹோ.
ஆமா,
ஏதோ ஒரு சக்தி இருக்கு தெரிஞ்சுக்கோ, அதுக்கு பேரு இறைவன் என்று புரிஞ்சு பக்தி வச்சுக்கோ.
அதுக்கு தெரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கோ.
பக்தி என்பதற்கு ஒரே இலக்கணமாய் நாங்கள் நினைப்பது நீங்கள் நினைப்பது.
எதிர்பார்ப்பு இல்லாமல், இறைவனிடம் எதிர்பார்ப்பின்றி அன்போடு தூய்மையோடு உள்ள தூய்மையோடு பழகுவதே பக்தி.
எதிர்பார்ப்பில்லை, ஆமா, ஆஹா.
நாம கேட்டதையாம் தந்தார்னு வச்சுக்கோங்க, அவர் கடவுள் இல்லை.
ஆ ஆ
கேளாததை தந்தார்னு வச்சுக்கோங்க, அவர்தான் கடவுள்.
ஆமா, கடவுள்.
நமக்கு எது வேண்டும் என்று கடவுளுக்கு நம்மை விட அழகாக தெரியும்.
தெரியும். ஆஹா.
வாழியவே பல்லாண்டு காலம் IBC பக்தி, IBC மங்கை, IBC தமிழ், IBC சினி உலகம் இன்னும் பெருகி வாழியவே.
ஆமா, பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
எல்லாருக்கும் பக்தி அருள் கிடைக்கட்டும் வாழியவே.
ஆமா, பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
என் அன்பு குழுவினர் வாழியவே.
ஆமா, பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
பக்திதான் சக்தி, சக்தியே முக்தி, வாழிய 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 வாழியவே. ஆ ஆஹோ.
IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் Kalaimamani Bharathi Thirumagan அவர்களுக்கு வில்லிசை கலையரசி அப்படிங்கிற அந்த விருதை கொடுப்பதற்காக நம்ம கூட டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருக்காங்க.
வில்லுப்பாட்டால் நம் உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்ட மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Kalaimamani Bharathi Thirumagan அவர்களுக்கு வில்லிசை கலையரசி எனும் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு அவர்களோடு இணைந்து இந்த விருதினை வழங்குவதற்காக யதார்த்த ஜோதிடர் அன்பிற்குரிய செல்வி ஐயா அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
நான் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம அஸ்ட்ராலஜர் பாரதியை பார்த்தனே, அந்த பாரதியை விட்டுட்டேனே நினைச்சேன், சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே மேடையில கூப்பிட்டுட்டீங்க. அவங்க எப்படி சீர்காழி சிவசிதம்பரத்தோட அப்பாவும் எங்க அப்பாவும் இணைந்து தமிழிசைக்காக பாடினார்களோ, தமிழுக்காக அப்பா பாடினார், இசைக்காக அவர் பாடினார். இவங்க அப்பாவும் எங்க அப்பாவும் இணை பிரியாத ஒரு கலைஞர்கள் என்றே சொல்லலாம். ஒரே மண்ணை சார்ந்தவர்கள், நெல்லை மண்ணை சார்ந்தவர்கள். நாங்கள் இரண்டு பேருமே பொற்றாமரை என்ற அமைப்பில் இணைந்து பணியாற்றியவர்கள். பாரதியின் வில்லுப்பாட்டு வில்லுப்பாட்டிற்கே ஒரு அஹ், மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை அவங்க அப்பா கொடுத்தார். அப்பாவின் வாரிசுகளாக இருப்பது ரொம்ப சிரமமான காரியம். ஏன்னா அவங்களுக்கு அதிக எதிர்பார்ப்பு இருக்கும். ஆக அதையும் மீறி நாம பேர் வாங்கணும். ஆக அந்த பேரை பாரதி வாங்கி இருக்கிறார்கள். அவருக்கும் என் கையால் விருது வழங்குகின்ற வாய்ப்பை இறைவன் கொடுத்தான் என்ற வகையில் நான் நன்றியோடு இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
ஒரு பெண்ணுக்கு கொண்டவனுக்குரிய கடமையை பார்த்து பார்த்து செய்வது எவ்வளவு முக்கியமானதோ அது போல ஒரு ஆண்மகனுக்கு மிகவும் முக்கியமானது தன்னை பெற்றவர்களை கண்கலங்காமல் காப்பாற்றுவது.
நான்கு வயது குழந்தையாக நான் இருந்தபோது அம்மா அவர்களுடைய சொற்பொழிவு எங்கள் புதுக்கோட்டையிலே நடைபெறும். வாரியார் சுவாமிகளுக்கு அடுத்தபடியாக அதிகமாக சொற்பொழிவு செய்தவர்கள் அம்மா அவர்கள்தான்.
I B C பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டைட்டில் ஸ்பான்சர் தீபஜோதி பஞ்சதீபம் பூஜா ஆயில். தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும். Powered by Sri Murugan travel agency. முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan travel agency. Tanvi boutique, queen of handlooms. Associate sponsor Yashko shirts, trousers, dhotis, Aachi Badam drink, Ethnic Health Care, Natural Fertility and General Health, Giri Trading Agency, Giri, the culture and the tradition of Bharat, Supreme Furniture, Truly Stylist, Supporting Partner, Namma Veedu Vasantha Bhavan, since nineteen seventy-four, Vegetarian Family Restaurant, Kulathur Ram Catering, Punniyam Foundation, Grooming Partner, Naturals, World's Fastest Growing Salon Chain.